பக்தி விஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கையில் ஓங்கிய அருவா, முறுக்கிய மீசை, அந்த இருட்டிலையும் தீப்பந்தம் போல எரியிற கண்கள். கருப்பசாமி ரொம்ப ஆக்ரோஷம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் கோபக்கார சாமின்னு ஊரே பேசும். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த ஆக்ரோஷம் யாரு மேல? அந்த தகிப்பு எதுக்காக? அவர் சும்மா எல்லார் மேலயும் கோவப்பட மாட்டாரு. அப்போ அவரோட கோபம் எப்போ வெடிக்கும்? அந்த அருவா யாரை தேடி வரும்? இதோ கருப்பசாமியின் நீதிய பத்தின ஒரு அதிர வைக்கும் பதிவு. கருப்பசாமி என்பவர் வெறும் கல்லோ சிலையோ அல்ல. அவர் இந்த மண்ணின் மகா காவல் தெய்வம். ஊரு எல்லையில நின்னுகிட்டு ஒரு தந்தை தன் பிள்ளைகளை காக்கிற மாதிரி அந்த மண்ணையும் மக்களையும் காக்கிற எல்லை சாமி அவரு. அவருக்கு பெரிய கோபுரங்களோ தங்க கலசங்களோ தேவையில்லை. ஒரு மரத்தடி, வெட்ட வெளி, அங்க ஒரு சின்ன சிலை, இதுவே போதும். அவர் உலகத்தையே ஆளுவாரு. பல பேருக்கு அவர் குலதெய்வம், பல பேருக்கு அவர் வீட்டு பிள்ளை. ஆனா அந்த பிள்ளை எப்போ ஆக்ரோஷமான வேட்டைக்காரனா மாறுறாரு தெரியுமா? கருப்பசாமிக்கு கோபம் வர்றதுக்கு மூணே மூணு முக்கிய காரணங்கள் தான் இருக்கு. முதல் காரணம் அநியாயம். யாராவது ஒரு ஏழைக்கோ இல்ல உதவி செய்ய ஆள் இல்லாத அப்பாவிக்கோ ஒருத்தன் அநியாயம் செஞ்சா கருப்பசாமி அங்க வருவாரு. நம்மள கேட்க யாரு இருக்கான்னு நினைச்சு ஒருத்தன் ஆட்டம் போட்டா அவனோட ஆட்டத்தை அடக்க அந்த கருப்புசாமியோட அருவா சுழலும். ரெண்டாவது காரணம் பெண்மைக்கு இழைக்கப்படும் இழுக்கு. ஒரு பொண்ணை தவறா நடத்துறவனையோ இல்ல ஒரு பொண்ணோட கண்ணீருக்கு காரணமா இருக்கிறவனையோ கருப்பசாமி மன்னிக்கவே மாட்டாரு. பெண்களோட சாபம் கருப்பசாமியோட கோபமா மாறும். மூணாவது மிக முக்கியமான காரணம் சத்தியம் மீறுதல். கருப்பசாமி மேல சத்தியமா இதை செய்யறேன்னு சொல்லிட்டு ஒருவன் ஏமாத்தினாலோ இல்ல சந்நிதியில நின்னு பொய் சத்தியம் செஞ்சாலோ அடுத்த பதினெட்டு நிமிஷமோ பதினெட்டு மணி நேரமோ அல்லது பதினெட்டு நாளோ அந்த கருப்பு அவனுக்கு தீர்ப்பு சொல்லாம விடமாட்டான். நம்ப முடியலையா? ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. ஒரு நிலத்தகராறுல ஒருத்தன் மத்தவன் நிலத்தை அபகரிச்சுட்டு இதுவோ இது என் நிலம்தான், வேணும்னா கருப்பசாமி சந்நிதியில வந்து சத்தியம் பண்றேன்னு சொன்னான். சொன்ன மாதிரியே சந்நிதியில நின்னு பொய் சத்தியமும் செஞ்சான். ஊரே பார்த்துட்டு இருக்கும்போதே அவன் வெளியே வந்தான். ஆனா அவன் வீட்டு வாசல் போறதுக்குள்ள அவனுக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு அவன் செஞ்ச தப்ப அவனே ஒத்துக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. இன்னொரு பக்கமும் ஒரு அநியாயக்காரன் ஒரு ஏழை வந்து அடிச்சு துரத்துனப்போ அந்த ஏழை போய் கருப்பசாமி பாதம் விழுந்து அழுதாரு. நீ தான் சாமி கேட்கணும்னு முறையிட்டாரு. ஒரே வாரத்துல அந்த அநியாயம் செஞ்சவன் மனசு மாறி தானாவே வந்து மன்னிப்பு கேட்டான். இதுதான் கருப்பசாமியின் நீதி.
நண்பர்களே, கருப்பசாமி மேல நமக்கு வர்றது பயமா இருக்கக்கூடாது. அது ஒரு பக்தி கலந்த நடுக்கமா இருக்கணும். தப்பு செய்யறவனுக்கு தான் அவர் பயம். தப்பு செய்யாதவனுக்கு அவர் நியாயம். அவர் ஆக்ரோஷமா இருக்காருன்னா, அது உங்க மேல இருக்கிற வெறுப்புல இல்ல. நீங்க தப்பான பாதையில போறீங்களேங்கிற ஆதங்கத்துல. நீங்க உண்மையா இருந்தா, அந்த கருப்பு உங்கள ஒரு தாய போல அரவணைப்பான். ஆனா அநியாயம் செஞ்சா, அந்த அருவா உங்க பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். கருப்பசாமி பயம் இல்ல. அது அசைக்க முடியாத நீதி. உங்க வாழ்க்கையிலயும் கருப்பசாமியோட அருள் கிடைச்சிருக்கா? அவரோட நீதிய நீங்க நேர்ல பார்த்திருக்கீங்களா? அத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பக்தி விஷன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த கருப்பசாமி உங்களுக்கு துணையா இருப்பாரு. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.